கனடாவில் ஒன்லைனில் பொருட்களை கொள்வனவு செய்வோருக்கு எச்சரிக்கை. கனடாவில் ஒன்லைனில் பொருட்களை கொள்வனவு செய்வோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கனடாவின் வியாபார போட்டி முகவர் நிறுவனம் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. இணைய வழியில் கொள்வனவு செய்யும் போது ஏதேனும் மறைமுக கட்டணங்கள் அறவீடு செய்யப்படுகின்றனவா என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. விவரங்கள் வெளியிடப்படாத கட்டணங்கள் அல்லது மறைமுக கட்டணங்கள் ஏதேனும் அறவீடு செய்யப்பட்டால் அது குறித்து அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இணைய வழியிலான விற்பனையின் போது மறைமுக கட்டணம் அறவீடு செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பதிவு கட்டணம், நிர்வாக கட்டணம் போன்ற சில வகை கட்டணங்களே இவ்வாறு மறைமுக கட்டணங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. பொருள் அல்லது சேவைக்கான விலைக்கு மேலதிகமாக வேறு மறைமுக கட்டணங்கள் திடீரென்று சேர்க்கப்பட்டால் அது சட்டவிரோதமானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டண அறவீட்டு முறைமை குறித்து அறிய தருமாறு வாடிக்கையாளர்களிடம் கனேடிய வியாபார போட்டி முகவர் நிறுவனம் கோரியுள்ளது.